கட்சியை பதிவு செய்த ஓபிஎஸ் கதரும் அரசியல் களம். நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு காலத்திலே மிக மிக ஒரு முக்கியமான தலைவர். அது மட்டுமல்லாமல் ஓபிஎஸ்ஐ பொறுத்த மட்டிலும் யாராக இருந்தாலும் எளிதாக நம்பக்கூடிய ஒரு மனிதராகத்தான் இன்று வரைக்குமே இருந்து கொண்டிருக்கிறார். அதாவது ஒரு காலத்திலே அதிமுகவில் சசிகலா அம்மையாரை நம்பினார். சசிகலா அம்மையார் நமது ஓபிஎஸ்ஐ முதலமைச்சர் பதவியிலிருந்து இறப்பதற்கு சதி வேலை பார்த்து இறக்குனாங்க. அதற்கு அடுத்தபடியாக எடப்பாடி பழனிசாமியின் மீது நம்பிக்கை வைத்தார். எடப்பாடி பழனிசாமி உச்சகட்ட பதவிக்காண்டி ஓபிஎஸ்ஐ தூக்கி எறிந்தார் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். அதற்கு அடுத்தபடியாக பாஜகவின் மீது நம்பிக்கை வைத்தார். பாஜக தற்போது எடப்பாடி பழனிசாமியுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு எடப்பாடி பழனிசாமி சொல்வதை கேட்டு ஓபிஎஸ்ஆ எடப்பாடியா அப்படின்னு நடுநிலைமையில் நின்றுட்டு இருக்காங்க. இப்ப பாஜகவிற்கு அடுத்து 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் எங்கே ஆதரவு அதிகமாக இருக்கிறதோ அங்கே தான் அவர்கள் ஆதரவுகள் கொடுப்பாங்க. அப்படிங்கிறப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு தான் ஆதரவுகள் கொடுக்க போறாங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இப்படிப்பட்ட சூழலில் இனிமேல் யாரையும் நம்பி புரோஜனம் கிடையாது, நமக்கு கீழ் இருக்கக்கூடிய தொண்டர்களை நம்பினால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி தான் ஓபிஎஸ் மற்றும் ஓபிஎஸ் உடைய அரசியல் ஆலோசகராக இருக்கக்கூடிய பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்ற நபர்கள்லாம் முடிவெடுத்து தற்போது தேர்தல் ஆணையத்திடம் புதிதாக ஒரு கட்சியை பதிவு செய்திருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. நமது ஓபிஎஸ் தரப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள் நேரடியாக டெல்லி சென்று தேர்தல் ஆணையத்திடம் பார்த்தீங்கன்னா கட்சியை பதிவு பண்ணக்கூடிய வேலையிலே இறங்கி இருப்பதாக கூட செய்திகள் நேற்று தினம் வெளியாகி இருந்தது அப்படின்னு சொல்லலாம். கட்சிக்கு பெயர் கூட பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற பெயர் வைக்கலாம் என்று யோசனைகளும் இருந்து கொண்டிருப்பதாகவும் ஆலோசனையில் ஈடுபட்டதாக கூட செய்திகள் வெளியாகி இருந்தது. அதாவது ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் இனிமேல் அதிமுக ஒன்றிணையும், அதிமுகவில் ஒன்றிணைந்து வெற்றிக்கு நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து பாடுபடுவோம் அப்படிங்கிற எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா நிறைவேறாத ஒரு கனவாகத்தான் இருக்க போகிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் மறுபடியும் அதிமுக தோல்வியை தழுவினால் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி வெளியேற்றப்படுவார். அதற்கு பின்பு வேணுமானால் ஓபிஎஸ்க்கு வாய்ப்பு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கே தவிர அதற்கு முன்பாக ஓபிஎஸ்க்கு வாய்ப்புகள் என்பது மிக மிக குறைவாகத்தான் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் புதிதாக ஒரு கட்சியை ஆரம்பித்து அந்த கட்சி 2026 சட்டமன்ற தேர்தலிலே போட்டியிட்டு கணிசமான ஒரு தொகுதிகளை கைப்பற்றினால் போதும், அடுத்து வரக்கூடிய தேர்தல்களிலே ஓபிஎஸ்ஸின் பின்னால் பல கட்சிகள் வந்துவிடும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதற்குரிய வேலைப்பாடுகளில் தான் ஓபிஎஸ் தற்போது மிக தீவிரமாக இறங்கிக் கொண்டிருப்பதாகவும் அதற்காண்டி நமது ஓபிஎஸ் தரப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள் பூராமே அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்திருப்பதாகவும் செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.